Hi, welcome back to my YouTube channel Brand View. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு NRI special தான் பார்க்க போகிறோம். NRI ஸ்பெஷல்னால் ரொம்ப பெருசாக நீங்கள் கற்பனை பண்ணாதீங்க. பல பேர் வந்து வெளிநாட்டுக்கு வேலை தேடி வர்றாங்க. நீங்களும் ஒரு காலத்தில் வந்து வேலை தேடி வந்தவராக இருக்கலாம். பட் அதே நேரத்தில் வேலை தேடி நீங்கள் இந்த இடத்துல வந்து பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு காலகட்டங்களுக்கு மேலே நீங்கள் திருப்பி ஊருக்கு போய் செட்டில் ஆகணும் அப்படின்ட்டு ஆசைப்படுவீங்க. ஸோ இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதாவது ஊர்லேருந்து வர்றாங்க, இங்கே வந்து வேலை தேடி வர்றாங்க. அதேமாதிரி ஃபாரினில் உள்ளவங்க வந்து திருப்பி ஊரில் போய் செட்டில் ஆகணும்னு பார்க்குறாங்க. ஸோ இதில் என்ன பிரச்சனை ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் ஒரு காலகட்டங்களுக்கு மேலே இந்த இடத்துல வந்து நம்ம போய் ஊரில் போய் செட்டில் ஆகலாம், இருக்கிற பணத்தை வச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்டலாம் அப்படின்ட்டு இருக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே இருக்கிற வரைக்கும் அவரும் சந்தோஷமாக இருப்பார், அவர் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். அதேமாதிரி அவர் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு செய்வார், அவர் பிள்ளைங்களோட திருமணம் செஞ்சு கொடுப்பார். இது எல்லா விஷயங்களும் நடக்கும். பட் அதே நேரத்தில் ஒரு காலகட்டங்களுக்கு மேலே அவர் திருப்பி ஊருக்கு போய் சேரணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு நிலைமை வரும். எய்தர் அவரோட வயதிகம் காரணமாக இருக்கலாம், அல்லது அந்த நிர்வாகத்தில் எடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் மூலிமா வந்து அவர் ஊரில் போய் செட்டில் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்தோட இருக்கிறத எடுத்துகிட்டு போய் ஊரில் செட்டில் ஆகணும்னு பார்ப்பார். பட் அங்கே தான் வந்து அந்த பிரச்சனையை ஆரம்பிக்கும். ஸோ அந்த குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவருக்கு அந்த பொறுப்பு, அதை எய்தர் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ இருந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வர்ற பணத்தில் ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் மிச்சம் பிடிச்சி பணத்தை சேமித்து வைப்பாங்க. அதை வந்து அவங்களோட எதிர்காலத்துக்கு அவங்க சேர்க்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஊருக்கு போனதுக்கப்புறம் கையில் இருக்க கொண்டு போன பணம் எல்லாம் செலவானதுக்கப்புறம் அவராட்டி திருப்பி இந்த நாட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகி போயிடும். அல்லது அவர் வீட்டிலேயே வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்காது. ஏன்டா குடும்பத்துக்கு அன்றாட செலவுக்கு பணம் கொடுக்கணும், அவரோட தேவை இருக்குது, இப்படிப்பட்ட பல விஷயங்கள் இருக்கிறப்ப ஒரு காலகட்டங்களுக்கு மேலே திருப்பி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஊர்லேருந்து திருப்பி ஃபாரினுக்கு ஒரு வேலை தேடி வர்ற ஒரு சூழ்நிலை வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் வராமல் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ அவசியம் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயங்களை ஃபுல்லாக பற்றி பார்க்கலாம். இதில் வந்து நாம் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த ஃபினான்சியல் லிட்ரஸி இருக்கணும், அல்லது அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் இருந்து ஏதோ ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அல்லது ஒரு ஆர்டி இப்படிப்பட்ட விஷயங்களை பணம் சேர்க்கிறதா இருக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட திட்டங்கள் மூலியமாக அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் நீங்கள் சேர்த்து வச்சா தான் வந்து எதிர்காலத்தில் உங்கள் கையை கடிச்சிக்காமல் நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு அந்த பணம் உதவும். அப்படி இல்லாத பட்சத்தில் சில பேர் வந்து ஆர்வ கோளாறுல போய் ஊரில் பிட்காயினில் போய் சேர்றதும், அதுக்கப்புறம் வந்து சீட் ஃபண்டில் போய் பணத்தை போடுறது, அப்புறம் தீபாவளி சீட்டு, இப்படிப்பட்ட விஷயங்கள் பல நியூஸ்களை நம்ம டெய்லி பேசிஸில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். பலரும் வந்து பணத்தை இழந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட தவறை செய்யாமல் நம்ம எப்படி ஒரு கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு நிறுவனங்களில் போய் நம்ம எப்படி முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதலீடுனா நீங்கள் ரொம்ப பெருசாக நீங்கள் கற்பனை பண்ண வேண்டாம், ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக பண்ண வேணாம், ரொம்ப எளிதாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த முதலீட்டில் வந்து நீங்கள் செய்கிறதன் மூலம் நீங்கள் ஒரு சொற்பமான ஒரு தொகையை நீங்கள் சேர்த்தீங்கன்றாலே வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களோட வயதிக காலத்தில் வந்து நீங்கள் ஒரு பெரிய அளவில் பணத்தை சேர்க்க முடியும் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். இது வந்து நான் இந்த விஷயங்கள் வந்து நான் என்னோடய லைஃப்பில் என்னோடய நண்பர்கள் மூலியமாக கூட பலரை நான் இதில் பார்த்துருக்கேன். அதனால தான் வந்து இதை வந்து நான் உங்களுக்கு நான் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் உங்களோட ஃபைனான்ஸை வந்து அட்லீஸ்ட் ஓரளவாச்சும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் மேம்படணும்னு விரும்பினீங்கன்னா நான் சொல்கிற விஷயங்களை கவனமாக பாருங்கள்.
ஸோ உதாரணமாக வந்து ஒரு ஃபாரினில் வேலை பார்க்குற நபர் வந்து குறைந்தபட்சமாக ஒரு 2000 ரூபாய் சேலரின்னு எடுத்துக்கலாம், அல்லது ஒரு 1000 ரூபாய் சேலரி வாங்குற நபர் கூட இப்போ இருக்காங்க. ஈவன் 800 ரூபாய் சேலரி வாங்குறவங்க கூட இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்குனா வந்து தங்கள் செலவுக்கு போக தங்கள் குடும்பத்துக்கு வந்து எப்படி பணம் கொடுத்து அதிலே வந்து வாழ்க்கையை ஓட்டுறாங்கங்கிறது தெரியல. அதற்கு என்ன பண்ணணும், இருக்கிற ஆக்டிவ் இன்கம்மை வந்து அதிகரிக்கணும். அது எப்படி அதிகரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அடிஷ்னலாக ஒரு டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துக்கிட்டு பலரும் வந்து ஒரு சின்ன சின்ன வேலையிலேருந்து மேலே வரதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் வந்து வாழ்க்கை வந்து வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது ரொம்ப எளிது கிடையாது. அது வந்து படித்த, அதாவது ஒரு பட்டதாரிகளுக்கே வந்து பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு பெரிய அளவில் ஒரு படிப்பறிவே இல்லாதவங்களுக்கு வந்து எப்படி தங்களோட வாழ்க்கையை நடத்துறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு குறைந்தபட்ச சேலரியாக வந்து ஒரு 2000 ரூபாய் அப்படிங்கிறத நான் இங்கே எடுத்திருக்கேன். 2000 திரகங்கிறது வந்து யூஏ கேஸில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நீங்கள் 24.24 இன்றைக்கி ரேட்டில் இருக்குது, அதை நீங்கள் போட்டு பார்த்துக்கோங்க. ஸோ அந்த 2000 ரூபாய் சேலரி வாங்கின நபர் வந்து எவ்வளோ மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஈவன் வந்து நான் சொல்கிற விஷயங்கள் வந்து நான் ஒரு ஜெனரிக்கான ஒரு விஷயங்கள் சொல்கிறேன். இதில் நீங்கள் வாங்குகிற சேலரியில் ஒரு 400 ரூபாய் வந்து உங்களுக்கு ஒரு செலவுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டீங்களா கூட பாக்கி இருக்க தொகையை வந்து நீங்கள் குடும்பத்துக்கு தான் அனுப்புவீங்க. அதாவது 2000லேருந்து ஒரு 400 ரூபாய் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு 1600 திரகம் வந்து நீங்கள் ஊருக்கு அனுப்புவீங்க. நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் நீங்கள் பணம் அனுப்புனீங்கனாலும் அதுக்குள்ள செலவு ஊரில் பண்ணுவாங்க. அதே மாதிரி 20,000 ரூபா நீங்கள் அனுப்புனாலும் அதற்குள்ள செலவுகள் இருக்கும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பணத்தை நீங்கள் அதிகமாக அனுப்புகிறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி ஊரில் அந்த செலவுகள் இருக்கும். குறைந்தபட்சமாக இந்த 2000 ரூபாய் சேலரியில் ஒரு 20% வந்து அவர் சேவ் பண்ணுறாருன்னு எடுத்துக்கலாம். 20% பார்த்தீங்கன்னா அது 400 திரகம் வரும். இந்த 400 திரகத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட பர்சனல் எக்ஸ்பென்ஸுக்காக ஒரு 100 ரூபாய் ஒரு மாதத்துக்கு செலவு பண்ணுறதா எடுத்துக்கலாம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் நம்ம செலவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். பட் இருந்தாலும் பெரிய அளவில் நம்ம செலவு பண்ணாமல் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட செலவுகளை சுருக்கிக்கிறோமோ நம்மளோட எதிர்காலம் நல்லாயிருக்கும். ஸோ அப்படி பார்க்குறப்ப இதில் வந்து 400 ரூபாயிலேருந்து ஒரு 100 ரூபாய் வந்து அவரோட பர்சனல் செலவுக்கு அவர் மாதம் எடுத்துக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்க ஒரு 300 திரகத்தை வந்து அவர் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். 300 ரூபாங்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற இந்தியன் ருபீஸில் பார்க்குறப்ப வந்து இன்றைக்கி இந்தியன் ருபீஸ் வந்து 24.22 ஆயிருக்கு. அப்படி பார்க்குறப்ப ஒரு 7266 ரூபா வந்து ஒரு மாதம் அவர் மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு கால்குலேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நான் ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். பட் இதில் வந்து நீங்கள் சப்போஸ் உங்களோட சேலரி 5000 இருக்கலாம், அல்லது 10,000 இருக்கலாம், அல்லது 15,000 இருக்கலாம். ஒரு குறைந்தபட்சம் ஒரு 20% உங்களோட சேலரிலேருந்து நீங்கள் சேவ் பண்ணுறது மஸ்ட்டு. அதை நீங்கள் வந்து இன்னையிலேருந்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. அப்படி பார்க்குறப்ப நீங்கள் இதை வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபண்டில் நீங்கள் போட்டிங்கனாலே வந்து உங்களுடைய பணம் சேவிங் பண்ண முடியும். ஸோ அப்படி நம்ம பார்க்குறப்ப டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 7266 ரூபாய் வருது. அதில் என்ன பண்ணலாம், ஒரு 7000 அப்படின்னு நம்ம ஒரு ரவுண்ட் ஃபிகர் எடுத்துக்கலாம். இந்த 7000 ரூபாய் வந்து நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு SIP முதலீடு பண்ணுறதா நம்ம எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வந்து ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் போடலாம், அல்லது லார்ஜ் கேப்பில் போடலாம், ஃப்ளெக்ஸி கேப்பில் போடலாம். ஒரு 10 வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு அந்த பணம் தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் ஒரு மிட் கேப் ஃபண்டுகளில் கூட போடலாம். ஸோ இப்படிப்பட்ட திட்டங்களை போடுறப்ப நமக்கு ஒரு 7000 மீனி நம்ம வந்து ஒரு 10 வருஷத்தில் ஒரு கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப வந்து 10 வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 120 மாதம் வந்து நீங்கள் பணம் செலுத்துவீங்க. அப்படி பார்க்குறப்ப உங்களோட மொத்த முதலீடு பார்த்தீங்கன்னா ஒரு 8,40,000 ரூபா வந்து நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க.
ஒரு 10 வருஷம் கழித்து இதோட வளர்ச்சி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக வந்து பங்கு சந்தை சிறப்பாக செயல்படும் பட்சத்தில் ஒரு 25லேருந்து ஒரு 26 லட்ச ரூபாய் கிடைக்கும். இந்த 26 லட்ச ரூபா வச்சு நீங்கள் உங்களோட லைஃப்பை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு எளிமையான ஒரு குடும்பம் நடத்துகிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த தொகை வந்து பெரிய தொகையாக இருக்கும். ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த தொகையை சேமிக்கிறதன் மூலம் பெரிய அளவில் லைஃப்பில் வந்து அவங்க முதலீடு பண்ணி தங்களோட வெல்த்தை கிரியேட் பண்ணிக்கலாம். நான் இதில் சொன்னதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், சேலரியில் ஒரு 20% வந்து நீங்கள் சேவ் பண்ணணும். நான் வந்து எதில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் சொல்லிட்டேன். எப்படி முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து நம்ம எப்படி முதலீடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்கு உங்களுக்கு பேன் கார்டு வேணும். சப்போஸ் நீங்கள் UAE, Saudi, Kuwait இப்படிப்பட்ட நாட்டில் ஒர்க் பண்ணால் நீங்கள் அங்கேருந்தும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதற்கு என்ன பண்ணலாம், இந்தியாவில் இருக்கிற உங்கள் ஒய்ஃப் பேரில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். ஏன்னா இங்கே நீங்கள் ஃபாரினில் இருந்துக்கிட்டு முதலீடு பண்ணுறதா இருந்தால் அதற்கு NRE account வேணும். இதெல்லாம் வந்து நம்ம பெரும்பாலான மக்கள் வந்து யாரும் பெரிய அளவில் செய்கிறதில்லை. ஏன்னா பணத்தை வாங்கி அவங்க டைரெக்டாக ஒய்ஃபோட அக்கௌண்ட்லேயே அல்லது தங்களோட தாயார் அக்கௌண்ட்டுக்கு வந்து பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. இதுதான் வந்து நடந்துகிட்டு இருக்குது. பெரும்பாலான ஆளுங்களுக்கு வந்து பேங்க்கில் அக்கௌண்ட்டே இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அப்படி இருக்கிறப்ப சப்போஸ் உங்களுக்கு இங்கே UAEல வந்து நீங்கள் NRI account open பண்ணாட்டி நீங்கள் என்ன பண்ணலாம், ஊரில் வந்து உங்கள் ஒய்ஃப் பேரில் முதலீடு பண்ணிவிட்டு ஒய்ஃப் அக்கௌண்ட்டில் நீங்கள் பணத்தை நீங்கள் முதலீடு பண்ணலாம். அப்படி பண்ணுறப்ப எங்கே போய் நான் முதலீடு பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னது மாதிரி நீங்கள் ஒன்றும் வேணாம், டைரெக்டாக போய் உங்களோட பேங்க்கில் போய் நீங்கள் இந்த ஃபண்டில் நான் முதலீடு பண்ணணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஆளுங்கள்ட்ட வந்து SBI account இருக்கும். அதேமாதிரி HDFC bank இருக்கலாம், அடுத்தது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், இப்படிப்பட்ட பேங்க்லாம் வந்து நீங்கள் வச்சுருக்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த ஃபண்டில் நான் சொல்கிறது ICICI இருக்கலாம். இவங்கள்ட்ட போய் நீங்கள் என்ன சொல்லணும், ஒன்று நான் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணுறேன், அல்லது எனக்கு ஃப்ளெக்ஸி கேப்பில் முதலீடு பண்ணணும், அல்லது மிட் கேப்பில் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னாலே வந்து அவங்க உங்களுக்கு ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் SIP இந்த 7,000 ரூபாய்க்கு ஆரம்பித்து விட்ருவாங்க. உங்கள் ஊரில் அருகில் இருக்கிற பேங்க்கில் போய் சொன்னாலே உங்கள் பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஈவன் வந்து இந்த அக்கௌண்ட் வந்து ஒரு ரெகுலர் திட்டமாகவே இருக்கட்டும், பரவாயில்ல. ஏன்னா ஒன்றும் தெரியாதவங்களுக்கு வந்து இதன் மூலியமாக செய்கிறது தான் ரொம்ப எளிது. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த அக்கௌண்ட் மூலியமாக நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். முதலீடு பண்ணுறதன் மூலம் உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் உங்களுக்கு ஆன்லைன் பேங்கிங் தெரியும், உங்களுக்கு NRI account இருக்குது, இல்லை உங்கள் ஒய்ஃப் பேரில் இருக்க அக்கௌண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், அவங்க பேரில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். மஸ்ட்டு வந்து நீங்கள் பேன் கார்டு அவசியம் இருக்கணும். பேன் கார்டு இல்லாமல் நீங்கள் முதலீடு பண்ண முடியாது. ஈவன் ஆதார் கார்டு கூட உங்களுக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டும் வந்து மஸ்ட்டு. இந்த ரெண்டும் இல்லாமல் நீங்கள் முதலீடு பண்ண முடியாது. ஆன்லைன் வழியாக உங்களாட்ட முதலீடு பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி முதலீடு பண்ண முடியும். இந்த 7,000 என்ன நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முதலீடு பண்ணீங்கனாலே வந்து ஒரு 8,40,000 ரூபா வந்து நீங்கள் பணம் சேர்த்துருவீங்க. ஒன்றுமே இல்லாமல் இந்த பணத்தை வந்து சேர்த்துட்டோமே அப்படின்ற ஒரு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் பண்ணின அந்த முதலீடு வந்து வளர்ந்துருக்கும். நான் சொன்னது மாதிரி ஒரு 20-25 லட்ச ரூபாய் வந்து உங்களுக்கு ஒரு 10 வருஷத்தில் ரிட்டர்ன் கிடச்சிச்சின்னா அது பெரிய ஒரு வளர்ச்சியாக இருக்கும். இது வந்து நான் சொல்கிற விஷயங்கள் வந்து மார்க்கெட் வந்து ஆல்ரெடி வருமானத்தை கொடுத்துருக்கு. அது மாத்திரம் ஈவன் வந்து இந்திய பங்கு சந்தை வந்து இன்னும் பாசிட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு நல்ல பிரகாசமாக இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை தவற விட்டுறாமல் இன்னையிலேருந்து நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். வெளிநாட்டில் வந்து நீங்கள் 20 வருஷம் என்ன 30 வருஷம் நீங்கள் வேலை பார்த்தாலும் வர்ற சேலரியை வாங்கி உங்கள் ஃபேமிலிக்கு கொடுத்தீங்கனாலே வந்து அது டெய்லி ஒரு ரொட்டீன் மாதிரியே போயிட்டுருக்கும். பெரிய அளவில் வந்து அவங்க மிச்சப்படுத்தி பணத்தை சேவ் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு நீங்கள் நம்பாதீங்க. ஏன்னா இதில் வந்து ஊரில் இருக்கிறவங்க நீங்கள் எவ்வளோ பணம் அனுப்புகிறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி தான் வந்து செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. 5000 அனுப்புனீங்கன்னா அதுக்கும் செலவு பண்ணுவாங்க, 10,000 பண்ணாலும் 10,000 ரூபாய் நீங்கள் அனுப்புனாலும் அதற்கு செலவு பண்ணுவாங்க. ஸோ உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எந்தெந்த விஷயங்களை நீங்கள் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தீர்மானிங்க. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்த்துக்கிட்டு உங்கள் பணத்தை நீங்கள் மிச்சப்படுத்தி உங்களோட வாழ்க்கையில் வந்து ஓய்வூதியம் எப்படி வாங்குறது, அதற்கு வந்து என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிம்பிளான விளக்கம் நான் கொடுத்துருக்கேன். I hope இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு சிம்பிளாக இருந்தாலும் இந்த விஷயங்களை இன்றைக்கே நீங்கள் வந்து ஒரு முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு நான் விரும்புகிறேன். அப்படிப்பட்ட ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து முதலீடு செய்கிறவராக இருந்தால் SIP அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு நானும் தெரிஞ்சுக்கேன் எத்தனை பேர் வந்து இதில் ஆர்வமாக நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. எதிர்காலத்தில் ஒரு நாள் என்ன நினச்சி பார்ப்பீங்க, நான் சொன்னேன்னா நான் இதை செஞ்சதுனால என்னோடய வாழ்க்கை வந்து மேலே வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய். சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த 1 கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, என்கிட்ட 1-to-1 session நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் A to Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.